ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் சித்தூர்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் காஞ்சி கோயில் போகிற வழியில் பேரோடுங்கிற இடத்துல இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 2000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஓட்டு வீடு வந்து எடுத்திருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஷெட் இறக்கி அவுட் சைடு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட இந்த வீடு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ரெடி டு ஆக்குபைக்கு இருக்குது. நல்லா ஓப்பன் ஹால் மாதிரி ஒரு கிச்சன் அவைலபிளாக இருக்குது. ஒரு பெரிய ரூம் இருக்குது. இந்த ஹவுஸ் வந்துட்டு அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா 22 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.